கள்ளக்குறிச்சி தொகுதியில் தேமுதிக வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருப்பவர் suthish, vijayakanth மைத்துனர். சுதீஷுக்கு பிரச்சாரம் செய்ய முதல்வர் எடப்பாடி போனார், துணை முதல்வர் பன்னீர் போனார், அவரது அக்கா பிரேமலதா போனார். இப்படி அதிமுக கூட்டணியில் இருக்கும் எல்லாரும் போனாலும் suthish உற்சாகமாக இல்லாமலேயே இருந்தார். அதற்கு காரணம் அதிமுக தரப்பில் இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாததுதான். உடனடியாக எடப்பாடி பழனிசாமியிடம் இது தொடர்பாக புகாரை செய்திருக்கிறார். இங்கே திமுகவில் நிற்பது பொன்முடி மகன், திரும்பிய பக்கமெல்லாம் உதயசூரியன் சின்னம் வரைஞ்சிருக்காங்க. தேமுதிக முரசு சின்னத்தை தேடி பார்த்தாலும் கிடைக்கல. அதிமுக நிர்வாகிகள் 4 பேர் மட்டும்தான் வராங்க, மற்ற யாரும் வருவதே இல்ல. உங்களை நம்பித்தான் நான் இங்க நிற்க முடிவு செஞ்சேன். இப்போ அதிமுக ஆட்களே கைவிட்டுருவாங்களோன்னு பயமா இருக்கு என்று சொல்லியிருக்கிறார். முதல்வர் எடப்பாடி பழனிசாமியோ நான் பேசிக்கிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். முதலில் எடப்பாடி பேசியது CV சண்முகத்திடம்தான். உங்களுக்கு யாரு மேல என்ன வருத்தம் இருந்தாலும் நம்ம கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என நீங்க உழைக்கணும். சுவர்ல ஒரு சின்னம் கூட வரையலை என்று புகார் வருது, பாத்துக்கோங்க என்று சொல்லியிருக்கிறார். அன்று இரவு கள்ளக்குறிச்சியில் நடந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் இதை பற்றி பேசியிருக்கிறார் CV shanmugam. சின்னம் வரையலன்னு புகார் சொல்றாங்களாம். அடுத்த வாரம் நான் வர்றதுக்குள்ள பெயிண்ட்ல வரையலன்னா கூட பரவாயில்ல, கரிகளையாவது வரைஞ்சிருக்கணும் என்றாராம் சண்முகம். எடப்பாடி அத்துடன் ஓயவில்லை. CV shanmugam முழுமையாக செயல்படுவாரா என்ற சந்தேகத்தில் ஆத்தூர் இளங்கோவனை அழைத்திருக்கிறார். சுதீஷை ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது, நீ வேற எந்த தொகுதிக்கும் போக வேண்டாம், கள்ளக்குறிச்சியை மட்டும் பாரு, எங்கே என்ன செய்யணுமோ செய் என்று சொன்னாராம். அதிலிருந்து கடந்த ஒரு வாரமாக சுதீஷை விட்டு ஆத்தூர் இளங்கோவன் நகரவே இல்லை. கள்ளக்குறிச்சி தொகுதியை முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டார். suthish பிரச்சார ரூட் தொடங்கி எங்கே நிற்க வேண்டும், எங்கே பேச வேண்டும், எங்கே வண்டிகள் இருந்து இறங்க வேண்டும் என்பது வரை அத்தனையும் இளங்கோவன் வழிகாட்டலில் தான் நடக்கிறது. அதிமுகவினர், பாமகவினர் என எல்லாரையும் விரட்டி விரட்டி பிரச்சாரத்துக்கு இழுத்து வந்து விடுகிறார். பிரச்சாரம் போகும் ஊர்களில் உள்ள பகுதி செயலாளர்களுக்கு இளங்கோவனே பேசி முன்னேற்பாடுகளை கவனிக்கிறார். இது எல்லாவற்றையும் விட suthish பிரச்சாரத்தின் அப்டேட்களை உடனுக்குடன் முதல்வருக்கும் தெரியப்படுத்துகிறார் இளங்கோவன். இந்த விஷயங்களை பிரேமலதாவுக்கு சொல்லியிருக்கிறார் suthish. அதை கேட்டு சந்தோஷமான பிரேமலதா உடனடியாக இளங்கோவனுக்கு போன் போட்டு நன்றியும் சொன்னாராம். எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியான சேலம் தொகுதியில் அதிமுக வேட்பாளருக்கான சவால்கள் பற்றி சொந்த தொகுதி முதல்வருக்கு ரெட் அலர்ட் என்று ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில் சொல்லியிருந்தோம். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் முழு கவனமும் சேலத்தின் மீதுதான் இருக்கிறது. திமுகவும் அதற்கு ஈடு கொடுத்து ஓட ஆரம்பித்துள்ளது. 2 நாட்களுக்கு முன்பு சேலம் வந்த ஏவாவேலு ஓமலூர் ரோட்டில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் முக்கிய நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை நடத்தினார். எடப்பாடிக்கு எப்படி சேலம் கௌரவ பிரச்சனை என நினைக்கிறாரோ எனக்கும் அப்படித்தான். சேலம் எப்படியும் நாம ஜெயிச்சே ஆகணும்னு என்கிட்ட தளபதி சொல்லி இருக்காரு. சேலத்துல என்ன செய்யணும்னு நான் சொல்றேன், இனி அதுபடிதான் எல்லாம் நடக்கணும் என்று சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து விட்டு போயிருக்கிறார் வேலு. இந்த தகவல் கட்சிக்காரர்கள் மத்தியில் பரவியது.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.